அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் இப்போ இருக்கிற பட்டத்து இளவரசர் விஷன் 2030 அப்படிங்கிறத நோக்கி மூவ் பண்றதுனால பலதரப்பட்ட மாறுதல்களையும் போயிட்டு வராருங்க. அந்த மாதிரி இப்போ சவுதி அரேபியாவில் மக்கால ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க போறேன்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்காங்க இன்றைக்கு. அது என்ன, அதனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா சம்பந்தமான வேலை வாய்ப்பு, சட்டத்திட்டங்கள் மற்றும் நிகழ்வுகள் வந்து நம்ம சேனல்ல நீங்க பார்க்கலாம். சவுதி அரேபியாவோட பட்டத்து இளவரசரான முகமது பின் சல்மான் அவர்கள் வந்து விஷன் 2030னால பலதரப்பட்ட மாறுதல்களை வந்து சவுதி அரேபியாவில் முழுவதும் கொண்டு வந்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. டூரிசத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதான் குறிக்கோளா இருக்கு. அதுபோல இப்ப அரேபியா மக்கால இருக்கக்கூட கிங் சல்மான் கேட் எல்லா மக்களுக்கும் உமரா செய்யற மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த கிங் சல்மான் கேட்டை வந்து கிட்டத்தட்ட 12 மில்லியன் சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட பிரம்மாண்டமான ஒரு தங்குறதுக்கு வசதி ஏற்படுத்தக்கூட பயங்கரமான பிரிட்டன் கிரீடம் அப்படின்னு சொல்ற ஒரு கட்டட கலைஞர் மூலம் வந்து ஒரு கட்டடத்தை வந்து மிகப்பெரிய அளவுல கட்டடத்தை கொண்டு வர போறாங்க அந்த கிங் சல்மான் கேட்டுக்கிட்ட. அதன் மூலம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 9 லட்சம் யாத்திரிகள் அங்கே தங்குறதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்படி இந்த கட்டடங்கள் வந்து இந்த இடத்துல வர்றதுனால 3 லட்சத்துக்கு அதிகமான மக்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாடு விட்டு நாடு வந்து இங்க ஹஜ் செய்யறதுக்கோ உம்ரா செய்யறதுக்கோ வர்ற யாத்திரிகளுக்கு வந்து ஒரு சவுதி அரேபியாவோட கலாச்சாரம் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சியை வந்து உலகத்துக்கு ஈக்குவலா வெளிநாடுகள்ல வந்து எந்த அளவுக்கு அந்த உலகத்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான நகரங்கள்லாம் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு ஈக்குவலா இதையும் நகரங்களையும் டெவலப் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மக்கால இருக்கிற கிங் சல்மான் கேட்டை வந்து மாற்றுவதே நோக்கமாக கொண்டிருக்கிறதா சொல்லி சவுதி பட்டத்து இளவரசர் அதிரடியா இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காருங்க. இந்த மாதிரி மாற்றங்கள்னால அங்கே இருக்கிற குடியிருப்பாளர்களுக்கும் அங்கே வந்து யாத்திரிகளுக்கும் ஒரு அதிகமான சேவைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த கட்டடங்கள்லாம் கட்டுவதனால வந்து மக்கா செரிப்புக்குள்ள போறதுக்கும் வர்றதுக்கும் ஆன ஒரு தொடர்பு ரொம்ப நெருக்கமா இணைக்கப்படும் அப்படிங்கிறதுனால மக்கள் எளிதில் ஹரம் ஷரீஃப்குள்ள போறதுக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு கட்டிட கலையுமே சவுதி அரேபியாவோட பாரம்பரியத்தை வந்து எடுத்துக்காட்டுற அளவுக்கு இருக்கும். அதனால புதுசா வர்ற யாத்திரிகளுக்கு வந்து அதை வியப்பு ஊட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியா கிட்டத்தட்ட 19,000 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட பழைய கட்டடங்களை வந்து மறுசீரமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2036க்குள்ள இந்த ப்ராஜெக்டை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இலக்கு வச்சிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் முழுமையா முடிஞ்சிச்சு அப்படிங்கிற பட்சத்துல கிட்டத்தட்ட 3 லட்சம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ். மேலும் இது போல சவுதி அரேபியாவை பற்றிய தகவல்ல இன்னொரு வீடியோல சந்திப்போம்.